முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போயிட்டாங்களே, முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போயிட்டாங்களே. சாகடிச்சிட்டான் விஜய், சாகடிச்சிட்டான். இவனை செருப்புல அடிக்கலாமா வேணாம்? பாட்டிலுக்கு பத்து ரூபாய், பாட்டிலுக்கு பத்து ரூபாய், செந்தில் பாலாஜி கூத்தடிச்சுட்டு முப்பத்தி ஒன்பது பேர் கொலை பண்ணிட்டு போயிட்டானா? முப்பத்தி ஒன்பது பேர் கொலை பண்ண கொலைகாரன் முப்பத்தி ஒன்பது பேர் கொன்னுட்டு சிரிச்சுன்னு போறான். பத்திரிகையாளர் கூப்பிடுறாங்க, பிளைட் ஏறி போய் திருச்சியில போய் லேண்ட் ஆகுறான். அவன் பாலா இல்ல, நடிகர் பாலா அந்த தம்பி, அவன் மூத்திரத்தை போடுறான் விஜய். இவனை நம்பி போனீங்களே, நாங்க எவ்வளவு சொன்னோம். ஒரு நடிகை அவன் என்னங்க இந்த நாட்டுக்கு நல்லது பண்ணிக்கிறான்? இவன் என்ன பண்ணிருக்கணும்? கரூர்னா கரூர் மாவட்டத்தின் அவன் கட்சிக்காரன் மட்டும்தான் வரணும். நாமக்கல் மாவட்டம்னா நாமக்கல் மாவட்ட கட்சிக்காரன் மட்டும் தான் வரணும். தமிழ்நாடு முழுக்க வந்து வரோம். அதுல இறந்து போனவங்க சேலத்துக்காரர் இறந்து போயிருக்காங்க, மதுரைக்காரர் இறந்து போயிருக்காங்க, திண்டுக்கல்காரர் இறந்து போயிருக்காங்க. இந்த முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனதற்கு யார் பொறுப்பு இருக்கிறது? அவன் நடிகர் விஜய் இருக்கிறானே, அவன் தான் பொறுப்பு இருக்கணும்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
King three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவு ரொம்ப ஒரு மனசு கஷ்டமான ஒரு பதிவு. மனசெல்லாம் வலிக்குது, ஒரு வேதனையான ஒரு பதிவு. எல்லாருக்கும் தெரியும், நேற்றைக்கு கரூரில் அந்த கோமாளி கூத்தாடி, இந்த தற்குறி கொலைகாரன் அந்த நடிகர் விஜய் கலந்து கொண்ட அவனுடைய அந்த பரப்புரை நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது அப்பாவி பொதுமக்கள் இறந்து போனார்கள். அதுல ஒன்றரை வயசு குழந்தை, ஒரே குடும்பத்துல ஒரு தாய் ரெண்டு குழந்தைங்க, ஒரு வாய் பேச முடியாம காது கேட்காத மாற்றுத்திறனாளி ஒரு அம்மையாருடைய ஒரு ஒன்றரை வயசு குழந்தை, வயது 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 பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், ஒரு மூதாட்டி என்று முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனார்கள். இது எல்லாருக்கும் தெரியும். முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனார்கள். இந்த முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனதை வச்சு நான் அரசியல் பண்ண விரும்பல, இதை நான் அரசியல் பண்ணல. அந்த குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்குறது அரசாங்கம், திராவிட மாடல் அரசு. இறந்து போன முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனார்கள் கரூரிலே. அந்த தற்குறி விஜய் கலந்து கொண்ட அந்த பரப்புரையில் பார்ப்பதற்கு சென்ற பொதுமக்களுடைய குடும்பம், இறந்து போன குடும்பத்திற்கு பத்து லட்சம் என்று மாண்புமிகு முதலமைச்சர், திராவிட மாடல் அரசின் நாயகன், தேச தலைவர், மாண்புமிகு தலைவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள். இந்த விஷயம் தளபதி அவர்களுக்கு ஏழு மணிக்கு போகுது. தலைவர் தளபதி முதலமைச்சருக்கு ஏழு மணிக்கெல்லாம் போன் பண்ணி கரூருடைய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி இடத்திலே நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு போன்னு சொல்றாரு.
மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் போன் பண்ணி நீ உடனடியாக கரூருக்கு போய் மருத்துவமனைக்கு போங்கன்றாங்க. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் anbil mahesh பொய்யாமொழிக்கு போன் பண்ணி உடனே அங்க போங்கன்றாரு. அவர் பத்து மணிக்கு இரவு ஒரு முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பத்து மணிக்கு தலைமை செயலகத்தை ஒரு கூட்டத்தை கூட்டி அவசரமா அங்க ஒரு அதிகாரியோட கலந்துரையாடல் நடத்துறாரு. ஏடிஜிபிக்கு போன் பண்ணி லா அண்ட் ஆர்டர் கரெக்டாக தான் பாருங்கன்னு சொல்லி பன்னெண்டு பதினோரு மணி பதினொன்று மணிக்கு அங்க தனி பிளைட்ல இருந்து கிளம்புறாரு ஒரு முதலமைச்சர் தலைவர் தளபதி. பதினொன்று மணிக்கு பன்னெண்டு மணிக்கு கிளம்பி மூணு மணிக்கு வராருங்க. மூணு மணிக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. மூணு மணிக்கு ஹாஸ்பிட்டல்ல வந்து அங்க முப்பத்தி ஒன்பது இறந்து போன உடல்களுக்கு குழந்தைகள், மூதாட்டி, பெண்கள், இளைஞர்கள் அனைவருடைய உடலுக்கும் மலர் வளையம் வைத்து எல்லோருக்கும் ஆறுதல் கூறினார்கள். அங்கே அந்த கூட்ட நெரிசலிலே சிக்கி காயத்தோடு சிகிச்சை பெற்று வருகிற நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்களை அந்த விஜய் கட்சியினரை பார்த்து ஆறுதல் சொல்லுகிறார். ஆறுதல் சொல்லிவிட்டு உடனடியாக காலையில் தான் துபாய்க்கு சென்றார் மாண்புமிகு துணை முதலமைச்சர் நாளை தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். துபாயிலிருந்து இரவோடு இரவோடாக புறப்பட்டு வந்தார். வெடிகாலை திருச்சி வந்து திருச்சி மூலமாக கரூருக்கு வந்து கரூர்ல போய் இறந்த எல்லா குடும்பங்களையும் சந்தித்து மலர் வளையம் வைத்து ஆறுதல் தெரிவித்துவிட்டு பத்திரிகையாளர் சந்தித்தார். கிட்டத்தட்ட ஒன்பது அமைச்சர்கள் அங்கே இருக்கிறார்கள். அரசாங்கம் போர்க்கால அடிப்படை நடவடிக்கை எடுத்துக்கொண்டு அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அரசாங்கம் ஆதரவாக இருக்கிறது. முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள், அண்ணன் செந்தில் பாலாஜி ஆதரவாக இருக்கிறார்கள். இந்த விஷயம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனதற்கு யார் பொறுப்பு இருக்கிறது? அவன் நடிகர் விஜய் இருக்கிறானே, அவன் தான் பொறுப்பேற்கணும். நான் ரொம்ப நேரம் பேசல, ஏன்னா இது அரசியல் பண்ண நான் இதுல விரும்பல. ஆனா இதுல அவனுங்க அரசியல் பண்றானுங்க. யாரு? விஜய் கட்சிக்காரனுங்களும் எதிர்கட்சி edappadi பழனிசாமி. அவர் எதுவுமே அரசியல் பண்ணுவார். குறுக்கு அரசியல்ல குறுக்கு சாலை ஓட்டுறது யாருன்னு கேட்டா edappadi பழனிசாமி. என்ன சொல்றது? அப்புறமா அந்த அக்கா ஒருத்தர் சுடிதார் போட்டுனே பேசுவாங்களே, இந்திய இசை சவுந்தரராஜன், உலக அழகி உள்ளூர் கேள்வி, அந்த அம்மா அதுவும் இதுல அரசியல் பண்ணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு யாருங்க பொறுப்பேற்கணும்? விஜய் தான் பொறுப்பேற்கணும். நான் ஒண்ணு இல்ல, ஒன்னே ஒண்ணு உங்களை நியாயம் கேட்கிறேன். முப்பத்தி ஒன்பது பேர் உன் கூட்டத்தை கலந்தவங்க இறந்து போயிட்டாங்க. நீ உடனடியா எங்க போற? நீ ரூமுக்கோ எங்கேயோ போய் முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனோடனே உடனடியா கிளம்பி சென்னைக்கு போற. நீ ஹாஸ்பிட்டல் கூட போக தேவையில்லப்பா, போன சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சு பேசிட்டனால முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போயிட்டாங்க. இவன் உடனடியா இந்த விஜய் என்ன பண்றான், ஏர்போர்ட்டுக்கு வரான். ஏர்போர்ட்ல இருந்து போகும்போது ஏர்போர்ட்ல இருக்கிற பத்திரிகையாளர்கள் விஜய் கிட்ட sir Vijay sir Vijay sir ஒரு நாலு வாரத்தை பேசிருக்கலாமே, நடந்து போச்சு, என் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், என்னுடைய கண்ணீர் அஞ்சலி, அந்த குடும்பத்தை நான் கைவிட மாட்டேன், அந்த குடும்பத்துக்கு என்ன வேணாலும் நான் செய்யறேன், நீ எதுவும் செய்ய மாட்டேன்னு வச்சுக்கோ, ஒரு பேச்சு சொல்லிட்டு போயிடான். அப்படியே போறான் சார், கூப்பிடுறாங்க விஜய் விஜய்னு, சிரிச்சுனே பேசிட்டு போறான் அவன் நிர்வாகிகள்கிட்ட. அந்த பரோட்டா கடை மாஸ்டர்னால ஒரு புறம்போக்கு பையன், அந்த புஸ்ஸி ஆனந்தனா என் மயிர் ஆனந்தனா அவன் கூட அந்த திருட்டுல அடிச்சுட்டு இருக்கிறான் பார், four twenty four twenty eight forty அந்த ஆதவர்ஜுனா இவனு கூட இவன் கூட எல்லாம் கலந்து அந்த நிர்மல் குமார் அந்த அந்த கரூர் மாவட்ட செயலெல்லாம் ஏதோ ஏதோ வந்து நிகழ்ச்சியில கலந்து வெற்றிகரமா நிகழ்ச்சி முடிச்சுட்டு போற மாதிரி முப்பத்தி ஒன்பது சாவு, முப்பத்தி ஒன்பது பேர் கொலை பண்ண கொலைகாரன் முப்பத்தி ஒன்பது பேர் கொண்டுட்டு சிரிச்சுட்டு போறான். பத்திரிகையாளர் கூப்பிடுறாங்க, பிளைட் ஏறி போய் திருச்சியில போய் லேண்ட் ஆகுறான். திருச்சியில போய் லேண்ட் ஆயிட்டு அங்க ஏர்போர்ட்ல ஒண்ணு வெளியே கொண்டு போறதுக்கு அங்க ஒரு கார் ஒண்ணு இருக்கும், முக்கியமானவங்களை கொண்டு போய் வெளியே விடுறதுக்கு பாதுகாப்பா இருக்கவங்க. அந்த கார்ல ஏறும்போது விஜய் அந்த வீடியோ பாத்தீங்களா? சம்பவம் நடந்து அரை மணி நேரத்துல இவன் போய் திருச்சியில இருந்து சென்னையில போய் இறங்கிட்டான் விஜய். அந்த கார்ல ஏறுறான். இவன் போய் இறங்கும் போது இருபத்தி ஒன்பது பேர் இறந்துட்டாங்க. இவன் திருச்சி இவன் திருச்சி ஏர்போர்ட் இருக்கும் போது நாலு டெத்து கன்ஃபார்ம் பண்றாங்க. இவன் திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து விமானத்தை தனி விமானத்துல போய் நடிகர் விஜய் அந்த தற்குறி சென்னையில இறங்கி கார் ஏறும்போது அவனுக்கு வந்து மெசேஜ் சொல்றாங்க. என்னன்னு கேட்டா இருபத்தி ஒன்பது பேர் டெத்து கன்ஃபார்ம் பண்ணு, இப்ப முப்பத்தி ஒன்பது பேர் அப்படியான்னு பேசிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் கை கொடுத்து சிரிக்கிறான். இவன் பின்னாலேயே போறீங்க, சிரிக்கிறான். சென்னை ஏர்போர்ட்ல சிரிக்கிறாங்க. திருச்சியில இவன் பிளைட் ஏறும் போது மூணு பேர் இறந்துட்டாங்கன்றாங்க. சிரிச்சுட்டு போய் பிளைட் ஏறுறான். சென்னையில போய் இறங்குறான். திருச்சியில இவன் ஏறும் போது மூணு பேர் இறந்துட்டாங்க, சிரிக்கிறான். சென்னையில போய் இறங்கி கார்ல ஏறுறான், இருபத்தி ஒன்பது பேர் இறந்துட்டாங்க. உறுதியான தகவல் நம்ம கட்சிக்காரர் சொல்றாங்கன்னா அப்படியா அண்டு சிரிச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். போயிட்டு அறிக்கை வெளியிடுறான். எனக்கு மனசு கஷ்டமாகுது, எனக்கு நெஞ்சு வலிக்குது, எது நான் சொல்ல வரல, ஆள்ல இறங்குன்னு சொல்லி நைட்டு போய் வழக்கம் போல எங்க தண்ணியை போட்டா எந்த பொண்ணு கூட கூத்தடிச்சான்னு தெரியாது. காலையில பணியூர் பங்களாக்கு வந்தான். இது வரைக்கும் ஏதோ பன்னெண்டு மணிக்கு அறிக்கை வெளியேறினாங்க. இது வரைக்கும் ஒரு வார்த்தை பேசல. இவனை நம்பி போனீங்களே, நாங்க எவ்வளவு சொன்னோம். ஒரு நடிகை அவன் என்னங்க இந்த நாட்டுக்கு நல்லது பண்ணிக்கிறான்? கட்சி ஆரம்பிச்சுன்னு அவனை பாக்குறதுக்கு இப்படி போய் முண்டி அடிச்சுன்னு போய் இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது உயிர் போயிடுச்சே, இதுக்கு யார் பொறுப்பு? அவன் நடிகர் விஜய் பொறுப்பு ஏத்துக்குவானா? அந்த குடும்பத்தை காலமெல்லாம் அவன் பாப்பானா? அந்த குடும்பத்தை இருக்கிற பசங்களை பாப்பானா? கரோனா கரோனான்னு ஒரு வியாதி வந்துச்சு, அவன் என்ன பண்ணிருப்பானா? கொரோனான்னு ஒரு வியாதி வந்துச்சு, என்ன பண்ணிருப்பானா? பனியூர் பங்கு, இதே பனியூர் பங்களால குடியும் குடுத்தனமா பொம்பளைங்களோட ஜாலியா ஜல்சா பண்ணவன் தானே அந்த சீக்காளி சோக்காளி விஜய். அவனை நம்பி போனீங்களே, அவன் யாரையாவது காப்பாத்துவானா? இவனுக்காக ஒரு பொண்ணு தீ குளிச்சிச்சு. கடைசியில அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, அது உயிர் பிழைக்கணும்னு ஆசைப்பட்டு வீடியோ போட்டு விஜய் அண்ணா என்னை எப்படியாவது காப்பாத்தினான்னு மீடியாலாம் அந்த வீடியோ வந்து வைரல் ஆச்சு. ஆனா அந்த பொண்ணை போய் பார்த்தானா அந்த பொண்ணை போய் பார்த்தானா சுடுகாட்டுல இருந்து அந்த அம்மா வீரலட்சுமி வீடியோ போட்டாங்க, விஜய் உனக்காக இறந்து போன பொண்ணு இங்க படுத்திருக்கிறது பாருடு. யாருன்னா போய் பார்த்தானா? அவன் மாநாடு போனாங்க, எத்தனை பேர் இறந்து போனாங்க, யாராவது போய் பார்த்தானா? அவன் பின்னால் நம்பி போறீங்க.
பாட்டு பாடினா பாட்டுக்கு பத்து ரூபாய், பாட்டுக்கு பத்து ரூபாய், செந்தில் பாலாஜி கூத்தடிச்சுட்டு முப்பத்தி ஒன்பது பேர் கொலை பண்ணிட்டு போயிட்டாடா. முப்பத்தி ஒன்பது பேர் கொலை பண்ணிட்டு போயிட்டே. கொலை பண்ணிட்டு போயிட்டு இப்ப அவனுங்க என்ன பேசுறானுங்கன்னா, ஒரு முதலமைச்சர் போர்க்கால அடிப்படை நடவடிக்கை எடுத்து வர்றாரு, மூணு மணிக்கு வராரு, எல்லாரையும் பாக்குறாரு, எல்லா அதிகாரி உத்தரவு வர்றாரு, துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் வராரு, அவர் நாங்க இருக்கிறோம்ன்றாரு, எங்க கட்சியே அங்கதான் இருக்கு, எங்க எந்த செந்தில் பாலாஜியை இவனுக்கு விமர்சனம் பண்ணாரோ அவர் அங்கதான் இருக்கிறாரு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டா கொலைகார விஜய். இவனை செருப்புல அடிக்கலாமா வேணாம்? அவன் பின்னால போறீங்களே, என்ன சினிமா மோகம் அப்படி? இவன் எம்ஜிஆரா இல்ல ஆந்திரால என் டி ராமராவ்? இவன் என்னங்க பண்ணிருக்கிறான் இந்த நாட்டு மக்களுக்கு? திருப்பி திருப்பி அதான் கேக்குறேன். சினிமால நடிச்சா வந்தான், ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பிஜேபி காரன் கொடுத்தான், கட்சி ஆரம்பிச்சான். ரெண்டு மாநாடுக்கு ஒரு ஒரு மாநாடுக்கு நூறு கோடி நூறு கோடி பொதுக்கூட்டம், நூறு கோடி நூறு கோடி கொடுத்தான். இவனுக்கு அந்த பஸ் ரெடி பண்ணது யாரு? பிஜேபி தான் எல்லாமே. இவனுக்கு பிஜேபியோட கள்ள தொடர்பு வச்சிருக்கவன் பிஜேபி சொல்லி கட்சி ஆரம்பிச்சோம், சும்மா பேருக்கு தான் பிஜேபி திட்டுறான். இவன் இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது பேர் கொலை பண்ணிட்டானே, இதுக்கு யார் இதுக்கு யார் பொறுப்பு இருக்கணும்? அவன் தானே பொறுப்பு இருக்கணும். இப்ப என்ன தெரியுமா, அவனுக்கு அந்த அனில் குஞ்சுங்க, அவன் கட்சியில இந்த ஊடகத்துல பேசுறவங்களா இருப்பானுங்கல்ல, காலையில அஞ்சு மணி வெடிகாத்தால மூணு மணில இருந்து ஆரம்பிச்சுட்டானுங்க. மூணு மணில இருந்து ஆரம்பிச்சுட்டாங்க. எவனோ ஒருத்தன் லிங்கேஸ்வர் புறம்போ குத்துக்கிறான், அவன் யூடியூப்ல பேசுறவன். அப்புறம் அவன் கட்சிக்காரனுங்க எல்லாரும் என்னன்னு கேட்டா, இது வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கு காரணம் போலீஸோட அலட்சியமா, போலீஸோட அலட்சியம், போலீஸ் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல, இதுக்கு அரசாங்கத்தினுடைய அலட்சியம். இதுக்கு அரசு தான் முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனதுக்கு அவன் சொல்றான், அந்த புறம்போக்கு பையன் விஜய தளபதி, அவன் செருப்பால் அடிப்பேன், அவனுக்கு வந்து நம்ம பாதுகாப்பு கொடுக்கலையா, அவன் அவன் பரப்புரை அவன் எந்த இடத்துல கேட்டானோ அந்த இடத்துல நம்ம அனுமதி கொடுக்கலையா, அதனால இந்த முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனது பலர் இன்றைக்கு அடிபட்டு இன்றைக்கு மிதிப்பட்டு மருத்துவமனை இருப்பதற்கு காரணம் தமிழக காவல்துறையும் இந்த அரசு தான் அப்படின்னு அவன் பேசுறான். திட்டமிட்ட செய்யப்பட்ட சதி என்றானே, இவனுங்களை செருப்பு அடிக்கலாமா வேணாமா? எதிரா திட்டமிட்ட சதி யாரா? அவர் முதலமைச்சர் தளபதி, உண்மையான மக்கள் தலைவர், அவன் விஜய் பொறுக்கி பையன். ஆனா இவனுக்கு சப்போர்ட் பண்றது யாருன்னு கேட்டா edappadi பழனிசாமி. நான் edappadi பழனிசாமி சொல்றேன், பதவி ஆசை இருக்க வேண்டியதுதான். சசிகலா காலில் முட்டிக்கால் போட்டு போய் விழுந்து முதலமைச்சரா நாலு வருஷம் இந்த இப்ப எதிர்கட்சி தலைவராக திரும்ப அந்த முதலமைச்சரா வந்து கொள்ளடிக்கணும்னு இன்னைக்கு நீ அப்படியே துடிக்கிற. அதுக்கு எது எதுல அரசியல் பண்ணணுமோ அதுல அரசியல் பண்ணணும். அவன் உன்னை வச்சு செய்யறான். எம்ஜிஆர் உடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டம், எம்ஜிஆரோட அரசியல் செய்த கூட்டம் இன்றைக்கு அனாதையாக நிற்காங்க, வழி நடத்துவதற்கு ஆள் இல்லைன்னு உன்னை செருப்பால் அடிக்கிற edappadi பழனிசாமி விஜய் அவனை இருந்தால் சப்போர்ட் பண்றான். ஏன்னு கேட்டா எதிரிக்கு எதிரி நண்பனா. முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனா அதுக்கு காரணம் அவன் அவன் கட்சிக்கார் சரியா வழி நடத்தல, அவன் கட்சிக்காரங்க எல்லாம் எவ்வளவு அராஜகம் பண்றாங்க. அவன் விஜய் வரான், திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து நாமக்கலுக்கு வரான். வரும்போது வன்வே பக்கத்துல வன்வே, அவன் இப்படி வரான், இப்படி வண்டிக்கு போகுது, இப்படி வண்டிக்கு போகுதுல வன்வே, அதுல வரான் விஜய் கட்சிக்காரன். அந்த பைக் எடுத்துன்னு கார் எடுத்துன்னு ஃபுல்லா டிராபிக் ஜாம் பண்ணிட்டான். இந்த பக்கம் விஜய் இப்படி வந்தா இப்படி வந்து டிராபிக் ஜாம் பண்ணான். ஏன்னா அவன் லேட்டா போனோமா அவ்வளவு கூட்டம் காட்டுறதுக்கு டிராபிக் ஜாம் பண்ணி அவனுக்கு விஜய்க்கு பர்மிஷன் கொடுத்தது நாமக்கல்ல எட்டே முக்கா, அவன் போனது ரெண்டரை மணிக்கு போறான்.
அவனுக்கு கரூர்ல பர்மிஷன் கொடுத்தது ஒண்ணு இருபதுக்கு, அவன் போனது ஆறே முக்காக்கு போறான். எவ்வளவு நேரம் அந்த கூட்டம். இந்த கூட்டத்தை சொல்லுங்க, நம்ம பேசி என்ன பிரயோஜனம்? இந்த கூட்டத்தை சொல்லுவோம். அவன் சினிமாக்காரன், அவன் சினிமாக்காரன். அன்னைக்கே சொல்லிட்டார் எம் ஆர் ராதா நடிகர், அன்னைக்கே சொல்லிட்டார், டேய் நான் சினிமாக்காரன்டா, கோடி கோடியா சம்பாதிக்கிறேன்டா, இன்கம் டாக்ஸ் கட்டுறேன்டா, இன்கம் டாக்ஸ் எங்களை தேடுறான், நாங்க வருமானம் சம்பாதிக்கிறோம், ஆனா இன்கம் டாக்ஸ் பொய் கணக்கு காட்டுறோம். இன்கம் டாக்ஸ்னா என்ன? மக்கள் உங்களுக்கு நான் வரி கட்டணும், உன்னால நான் சாப்பிடுறேன், உன்னால பங்களா இருக்கிறேன், உன்னால சொகுசு வாழ்க்கை வாழ்றேன், உன்னால தண்ணி அடிக்கிறேன், உன்னால பத்து கல்யாணம் பண்றேன், உன்னால நான் ஓஹோன்னு வாழும், நீ ஏன்டா எனக்காக பைத்தியக்காரத்தனமா ஏன் பின்னால சுத்துற? காசு குடுத்தியா, சினிமா பாத்தியா, போய் நேரு. என்ன நம்பி வந்தா நான் நல்லா இருப்பேன், என்ன நம்பி வர நீ தானே நடுரோட்ல நிப்ப, உன் பொண்டாட்டி பசங்க நடுரோட்ல நிக்கும், ஏன்டா ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிற, உன் பொண்டாட்டி தாலி அடமானம் வச்சு ரோட்ல நிக்குதா, சினிமா பாத்தியா, போய் நேரு. எனக்கு குடும்பம், நான் நான் உல்லாசமா நான் கோடீஸ்வரனா வாழ்றேன், நீ பிச்சைக்காரன் நகர, ஏன்டா நடிகை நம்பி பின்னால வரேன்னு அன்னைக்கு எம் ஆர் ராதா கேட்டாரு. அது கரெக்டா இல்லையாங்க? அவன் முன்னால போனீங்க. இன்னைக்கு இந்த edappadi பழனிசாமி சொல்றதுன்னா அது வந்து இந்த அரசாங்கம் வந்து சரியா பாதுகாப்பு கொடுக்கல, காவல்துறை சரியா காவல்துறை சரியா பாதுகாப்பு கொடுக்கல, இந்த அரசாங்கம் சரியா பாதுகாப்பு கொடுக்கல, எனக்கு கூட சரியா பாதுகாப்பு கொடுக்கறது இல்ல. ஆனா அவங்க நடத்துற விழால மட்டும் எக்கச்சக்கமான போலீஸ் போட்டுறாங்க, இவங்க பாதுகாப்பு கொடுக்கலன்னு இதுல அரசியல் பண்ற edappadi. முப்பத்தி ஒன்பது பேர் செத்து போனதுக்கு திராவிட மாடல் அரசு காரணமா? அஹ் நீ எல்லாம் ஒரு மனுஷனா? edappadi பழனிசாமி கேக்குறேன், நீ எல்லாம் ஒரு மனுஷனா? அஹ் இதை கண்டிக்க தேவையில்ல அவனை. அவன் விஜய் பொறுக்கி பையன், அவன் பொம்பளை பொறுக்கி அவன். இவ்வளவு சம்பவம் நடந்திருக்குது, சிரிச்சிட்டு போய் அவன் கார் ஏறுறாயா, சிரிச்சிட்டு போய் கார் ஏறுறான், சிரிச்சிட்டு போய் கார் ஏறுறான். அந்த அம்மா இந்திசை சவுந்தரராஜன் அது ஒரு சுடிதார் ஒன்று போட்டுன்னு வந்துட்டு, இதுக்கு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும், காவல்துறைய அலட்சியம். நான் இந்தி இசை சொல்றேன், அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டியதுதான். நீ டெபாசிட்டே வாங்கல, எம்எல்ஏக்கும் டெபாசிட், அதனால உனக்கு திமுக மீது கோபம் இருக்குதுன்னு அவன் விஜய் சப்போர்ட் பண்ற. அது சரி, நீங்க சொல்லிதான் அவன் கட்சி ஆரம்பிச்சான். இதெல்லாம் மக்கள் யோசிக்கணும். முப்பத்தி ஒன்பது பேர் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டு கூட்ட நெரிசல் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் இறந்ததில்லை. அகில இந்திய அளவிலும் நான் சொல்லுகிறேன். ஏன்னா ஒரு கட்சி ஒரு தலைவரை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்தினா அவங்க கிளீனா பிளான் பண்ணி நிகழ்ச்சி நடத்துவாங்க. அது இவன் என்ன பண்ணிருக்கணும், கரூர்னா கரூர் மாவட்டத்தின் அவன் கட்சிக்காரன் மட்டும்தான் வரணும், நாமக்கல் மாவட்டம்னா நாமக்கல் மாவட்ட கட்சிக்காரன் மட்டும் தான் வரணும், தமிழ்நாடு முழுக்க வந்து வரும். அதுல இறந்து போனவங்க சேலத்துக்காரர் இறந்து போயிருக்காங்க, மதுரைக்காரர் இறந்து போயிருக்காங்க, திண்டுக்கல்காரர் இறந்து போயிருக்காங்க. ஆமா, எல்லா தமிழ்நாடு முழுக்க வர சொல்றோம் கூப்பிட்டு. ஏன்னா அவன் கூட்டத்தை சேர்க்கிறது எவ்வளவு ஆணவம். அவன் பேசுறான் அந்த மேடையில, இங்க ஏதோ ஒரு கூட்டம் நடந்துச்சு, முப்பது நாள் விழாவா, முப்பது விழாவை சொல்றான். பொறம்போக்கு பையன், ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடுஸ் பையன், அந்த பொறுக்கி கொலகார விஜய் சொல்றான் முப்பது விழாவை பார்த்து என்ன சொல்றான்னு கேட்டா முப்பது நாள் விழா. டேய் அது முப்பது விழாடா, நான் சரி அதெல்லாம் கூட நான் பேசல. முப்பது பேர் கொண்டு போட்டு அமைதியா இருக்கிறேடா.
இவங்க போறீங்களேம்மா. இதுல அப்பாவி பெண்கள் இவனை நம்பி I love you Vijaya வருவானா? இப்பா உங்க அப்பா அம்மா பாருங்கம்மா, என் சகோதரிகளா, கல்யாணம் இருந்தா கட்டின புருஷனை பாரு. ஒரு பொண்ணு சொல்லிச்சுல, என்ன சொல்லிச்சு அந்த பொண்ணு? இதே king three sixty நான் பேசினேன், என் புருஷனை விட விஜய் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னுச்சு. நேத்து நாமக்கல்ல ஒரு பொண்ணு சொல்லுது, என்னன்னு கேட்டா, நான் இருபத்தி ஆறு வருஷமா விஜயை லவ் பண்றேன்னு. பக்கத்துல அவன் புருஷன் நிக்கிறான், குழந்தைக்குது. ஏமா புருஷங்குது குழந்தைக்குது, நீ விஜயை லவ் பண்றேன்றேன்னா அப்ப இந்த குழந்தை என்ன? இது என் புருஷன் தான். அது புருஷன் முன்னாடினா சும்மா இருக்க முடியுமா? உணர்ச்சிகளை பரிமாறிக்கும் போது குழந்தை பிறந்துச்சு. ஆனா எனக்கு லவ்வர் யாருன்னு கேட்டா, எனக்கு லவ்வர் இருபத்தி ஆறு வருஷமா நான் லவ் பண்றது, நான் விஜயை லவ் பண்றேன், அவங்க அப்பா கிட்டே சொல்லிட்டேன்னு I love you Vijay என்றா பக்கத்துல அவன் புருஷனை உட்காரச்சுன்னு ஒரு பெண்களை எந்த அளவுக்கு தவறான ஒரு வழிக்கு அழைத்து செல்றான். சினிமா நம்மளை எந்த அளவுக்கு கெடுக்குது. அவன் ஏதாவது பண்ணிருக்கனா சமுதாயத்துக்கு, இந்த மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு ஏதாவது பண்ணிருக்கானா சொல்லுங்க. ஏன்னா பழி தூக்கி திமுக மீது போடுறா. ஒரு கூட்ட நெரிச்சல்ல உன்னால ஒரு ப்ரோக்ராம பிளான் பண்ணி நடத்த முடியல. அந்த பரோட்டா கடை மாஸ்டர் அவன் மேல கேஸ் கொடுக்குறாங்க. அந்த பொறம்போக்கு போய் அந்த புஷியானதான் நிர்மல் குமார், அவன் ஆதவர்ஜுனா, அந்த கரூர் மாவட்ட செயலாளர். என்னடா நீங்க லிஸ்ட் ப்ரோக்ராம் போட்டீங்க, ஒன்னே கால வர வேண்டியது ஏழு மணிக்கு வரீங்களே, அந்த நடிகனை பாக்குறது கூட்டம் நிக்கதானே செய்யும். இங்கதான் சினிமா சினிமான்னு நம்ம மக்கள் சினிமா நடிகனா அப்படியே வெறித்தனமா அலைகிறாங்க. அவனை கடவுளா அவன் எம் ஆர் ராதா பேசுத நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், கடவுளா அவன் என்ன பண்ணிக்கிறான்? இதே அஜித் எடுத்துக்கங்க, அல்டிமேட் சார் அஜித் எவ்வளவு உதவி பண்ண யாருக்குன்னா தெரியுமா? ஏ பாலாங்க, ஒரு நடிகர் பாலாங்க, ஒரு நகைச்சுவை நடிகர், ஒரு குணச்சித்திர நடிகர், டிவி சீரியல்ல இந்த டிவி ஷோல எல்லாம் வருவா அப்படியே தம்பி. லட்ச லட்சமா என்ன சம்பளம் வாங்க வரான் தம்பி? ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்க வரா, லட்ச லட்சமா உதவி பண்றாரு. ஆம்புலன்ஸ் அவனை குறை சொல்றான் நாலு பேர். நல்ல பையன் அவன், பாலா இல்ல நடிகர் பாலா அந்த தம்பி, அவன் மூத்திரத்தை போடுறான் விஜய். நடிகர் நெப்போலியன் திமுகவில மத்திய அமைச்சராக இருந்தார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், அமெரிக்காவில் இருக்கிறார். திருநெல்வேலியில அவருடைய மகன் என்னுடைய அன்பு தம்பிக்கு உடல்ல ஒரு பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற குழந்தைக்கெல்லாம் அந்த நெப்போலியன் சொந்த செலவுல திருநெல்வேலி ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை பாக்குறாரு. ஒரு ட்ரஸ்ட் வச்சு ஹார்ட் ஆபரேஷனா, கிட்னி ஆபரேஷனா, யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் தெரியும் கொடுக்குறாரு. யாருக்கு என்ன தெரியுமா? சூர்யா, நடிகர் சூர்யா அகரம் பவுண்டேஷன்ல எத்தனை பேர் உதவி பண்றார். நடிகர் ஜனகராஜ், ஆனா நடிகர் ஜனகராஜ் அனாதையில நடத்துறார். அந்த சின்ன கிங்காங்ல ஒரு நடிகர், அவர் உதவி பண்றார். இந்த மாதிரி ஏதாவது உதவி நடிகர் விஜய் பண்ணிருப்பானா? அவன் பின்னால ஏங்க போறீங்க? தண்ணியை போட்டு ஜாலியாகிறான், தண்ணியை போட்டு ஜாலியாகிறான். இவ்வளவு கூட்ட நெரிச்சல்ல நடந்துட்டு இருக்கு. கூட்ட நெரிச்சல்ல மூச்சு திணறல் ஏற்படுதுன்னா அவனுக்கு தகவல் போகுது. அதெல்லாம் விட்டுட்டு மைக்கில பேசுறான். ஒன்னு டிவிகே, ஒன்னு dmk, ஒன்னு டிவிகே, ஒன்னு dmk, ஒன்னு dmk, ஒன்னு dmk. நான் உடனே சோசியல் மீடியால பேசினேன். ஒன்னு திரிஷா, இன்னொன்னு கீர்த்தி சுரேஷ், ஒன்னு திரிஷா, இன்னொன்னு கீர்த்தி சுரேஷ். இவனெல்லாம் செருப்பை தடிக்கணும் அடிக்கூடாதா? கோவம் வருதா வரலையாங்க? அவன் என்னன்னே கண்டுக்கலையே. முப்பது முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனது என்னன்னே கண்டுக்கலையே.
சிரிக்கிறானே, வீடியோ பார்க்கல நீங்க? அவன் சிரிக்கிறானா இல்ல வீடியோ பார்க்கல. ஏன்டா எங்க அரசு மீது சொல்ற? நாங்கடா சொன்னோம் ஒரு நடிகை பின்னால போறதுக்கு. anbil mahesh அழுதுட்டாரு அழுதுட்டாரு. ஆஹ் எப்படி anbil mahesh அந்த இடத்துக்கு வந்தாரு? எப்படி செந்தில் பாலாஜி அந்த இடத்துக்கு வந்தாரு? இது திட்டமிட்ட செய்தி. பண்ட பண்டா பேசிடுவேன், ஒரு பெரிய சேனல்ல பேசுறேன்னு பாக்குறேன். ஏண்டா அவர் கரூர் மாவட்ட செயலாளர், ஆனா செந்தில் பாலாஜி கரூர்ல இருக்கிறார், கரூர் சட்டமன்ற உறுப்பினர். ஒருத்த வந்து நம்மள பேச போறானா அந்த சட்டமன்ற உறுப்பினர் இருக்க மாட்டாரா? அண்ணன் anbil mahesh பொய்யாமொழி மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் முக்கால் மணி நேரம் திருச்சியில இருந்து கரூர் வரத்துக்கு. ஆஹ் எப்படி உடனே வந்துட்டாங்க? ஆஹ் எப்படி அவர் அழுதாரு? உடனே அவன் கேக்குறான், யாருன்னு கேட்டா அந்த தமிழக வெத்து வெட்டு கழகத்தை அந்த கரண்ட் கம்பியில தோணானுல குரங்குங்க, அந்த குரங்குங்க கேக்குறானுங்க, கள்ளச்சூரில் கள்ள கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு இறந்தாங்களா, அப்பயா anbil mahesh அழுவுல? டே புறம்போக்கு பசங்களா, அவன் திமிரு எடுத்து போய் சாராயம் குடிச்சு சத்தான்டா, கள்ளச்சாராயம் குடிச்சு சத்தான், அவனுக்கு நாங்க ஏன் அழுவணும்? அப்பயும் பத்து லட்சம் கொடுத்தார் தலைவர். கள்ளச்சாராயம் குடிச்சு சத்தான்டா, அதுக்கு ஏன்டா அண்ணன் anbil mahesh பொய்யாமொழி அழுவணும்? அதுக்கு ஏன்டா அண்ணன் செந்தில் பாலாஜி அழுவணும்? அவன் கள்ளச்சாராயம் குடிச்சு திமிரு முடிச்சு அவன் செத்தான், அதுக்கு ஏன்டா அழுவணும்? ஆனா எங்க அப்பாவி மக்கள் இருந்திருக்கிறாங்க, ஒன்றரை வயசு குழந்தை இருந்திருக்குது, வயதான மூதாட்டி இருந்திருக்காங்க, ஒரே குடும்பத்துல அம்மா ரெண்டு பொண்ணு இருந்திருக்குது, முப்பத்தி ஒன்பது பேர் நசுக்கப்பட்டு மிதிப்பட்டு இறந்த போது எனக்கு உடனே சோசியல் மீடியால பேசும்போது கண்ணுல தண்ணி வந்துச்சு. யாரா இருந்தாலும் அழுவாங்க. ஆனா அந்த மனிதாபிமானம், நீ தலைவன் சொல்ற அந்த தற்குறி, அந்த பொம்பளை பொறுக்கி குடிகாரனாய் அவனுக்கு இருக்குதா? விஜய்க்கு இருக்குதா? இது வரைக்கும் பிரஸ் மீட் பண்ணாடா? பத்திரிகையாளர் விஜய் சந்திச்சாரா? பத்திரிகையாளர் விஜய் சந்திச்சாரா? அமைச்சருக்கு ஓடி வந்தாங்க. ஆனா anbil mahesh பொய்யாமொழி மட்டும் இல்ல, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையன் செல்வம் அண்ணன் ஏவா வேலு வருகிறார். மலைக்கோட்டை சிங்கம் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே என் நேரு வருகிறார். ஏழு அமைச்சர்கள் அண்ணன் பெரிய மாண்புமிகு அண்ணன் பெரிய கருப்பன் வருகிறார். எல்லா அமைச்சர்கள் ஏழு அமைச்சர்கள் வராங்க. துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி உடனடியாக துபாயிலிருந்து கிளம்பினார். இரவோடு இரவா வந்து வெடிற் காலையில கிளம்பி வந்து திருச்சிக்கு வந்து திருச்சியிலிருந்து சாலை மார்க்கமாக கரூருக்கு வந்து முப்பத்தி ஒன்பது உடல்களுக்கு மலர் வளைத்து கல்ல தண்ணி விட்டது பத்திரிகையாளர் சந்திச்சார். நாங்க இருக்கிறோம். அப்ப என்ன சொல்றாங்க அண்ணன் உதயநிதி, இதை நாங்க அரசியலாக்க விரும்பல. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தலைவர் தலைவர் இடத்திலே பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறார், இதுக்கு பொறுப்பு அந்த நடிகர் விஜய், விஜய் கைது செய்யப்படுவாரா என்று தேச தலைவன் உலக தலைவன் மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைவர் தலைவரிடத்திலே கேள்வி கேட்கிறார். தளபதி என்ன தெரியுமா சொன்னாரு? ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலே கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் தருகிற அந்த அறிக்கையை பார்த்து யார் தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. அந்த புறம்போக்கு பையன், அந்த ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடு பையன் விஜயை பத்தி ஒரு வார்த்தை பேசல. அவன் எவ்வளவு பேசுறா முதலமைச்சரை, பிளட்டி நான்சென்ஸ் பிளட்டி பாஸ்டர்ட். அந்த விஜய் எவ்வளவு பேசுறா முதலமைச்சரை? முதலமைச்சர் தான் பேசுனாரா? அங்க நாங்க அரசியல் பண்ண விரும்பல, உயிர் போயிடுச்சு, இனி எந்த உயிர் போகக்கூடாது, அவங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அந்த மக்களை காப்பாத்தணும். அவர் தான் யார் தலைவர். அதுதான் நான் உதயநிதி சொன்னேன்.
ஆனா இன்னைக்கு இது அப்படியே திருப்பி திமுக சதி பண்ணிக்குது. அந்த கூட்டத்தை எப்படி ஆம்புலன்ஸ் வச்சு, ஆம்புலன்ஸ் மேலே கண்ணாகிறான் அந்த edappadi பழனிசாமி. அந்த கூட்டத்தை எப்படி ஆம்புலன்ஸ் வச்சு, கொடி கட்டினே ஆம்புலன்ஸ் வருது. யோ, நீங்க ரோட்ல எல்லாம் மக்கள் கூட்டம் கூட்டின எந்த ரோட்ல டிராபிக் ஜாம் பண்ணிட்டா உடம்பு சரியில்லைன்னா காலி ஆம்புலன்ஸ்னா ஆமாயா, ஒருத்த உடம்பு சரியில்ல ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்குறான். இப்ப edappadi பழனிசாமிக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. ஒரு பேச்சு சொல்றேன், திரு edappadi அவர்களுக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. அப்ப அவருக்கு ஆம்புலன்ஸ் வரும்போது ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆம்புலன்ஸ் வருது edappadi ஏத்துறதுக்கு நாலு பேஷண்ட்டை கூட்டினா வருவாங்க. காலி ஆம்புலன்ஸ் தான் வேகமா சைரன் போட்டு வந்து ஏத்தின் போகும். அதுதான் அந்த குரங்கு, அந்த அந்த தமிழக வெற்றி விட்டு கிடக்க அந்த குரங்கும் கேக்குறாங்க, ஆம்புலன்ஸ்ல யாருமே இல்லைன்னா. டேய், ஒரு பேஷண்ட்டை பிக்கப் பண்ணும்போது ஆம்புலன்ஸ்ல யாரா இருப்பாங்க? உள்ள ஒரு நர்ஸ் ஒரு பாய் இருப்பாங்க, அவ்வளவுதான், அட்டெண்டர் இருப்பா. அவங்க வேகமா போய் அவங்களை கூட்டின்னு வரணும். இப்ப நீங்க எல்லாம் கூட்டின இடத்துல ஆம்புலன்ஸே வரக்கூடாதா? அவங்க சாகணுமா? ஆனா உதயநிதி கூட்டத்துல ஆம்புலன்ஸ் வச்சு வழி விட்டார். தலைவர் தளபதி பங்கேற்கும் நிகழ்ச்சியில ஆம்புலன்ஸ் வருது, வழி விடுறார். அக்கா கனிமொழி கலந்தான கூட்டத்துல ஆம்புலன்ஸ் வச்சு வழி விடுறார். ஆம்புலன்ஸே வரக்கூடாதுன்றானுங்க. இல்ல சாவணுமாடா? நீங்க எல்லாம் வந்து ரோட்ல உட்காந்துக்கின்னு இவங்கிட்ட கூலிக்கு காசு வாங்கின்னு நீங்க பொறுக்கித்தனமா பேசின்னு இருப்பீங்க. ஒரு நல்ல அரச குறை சொல்லுவீங்க. ஒரு தேச தலைவர் தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் தூசிப்படாத ஒரு மாபெரும் தலைவன், உலக தலைவர் தளபதியை குறை பேசி பேசி இருப்பீங்க. அப்ப அந்த வழியா ஆம்புலன்ஸ் தான் ஆம்புலன்ஸ் விடக்கூடாதா? ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிப்பீங்களா? எவ்வளவு நேரம் கத்தட்டோம்? ஒரு நடிகை பின்னால போய் முப்பத்தி ஒன்பது உயிர் போயிடுச்சு. அப்பாவி பெண்களே, ரோட்ல டான்ஸ் ஆடுங்க, காலேஜ படிக்கிற பொண்ணுங்க. அவன் மோல் அடிச்சான், அவன் வருவானா? உன் கல்யாணம் நல்லது கெட்டது வருவானா? விஜய் கட்ட பொண்டாட்டி விட்டா, பெத்த அப்பா அம்மாக்கு சோறு போடாத அந்த பொறம்போக்கு பையன் பொரோட்டா கடை மாஸ்டர் புஷியானந்த பேரு கேட்டு அப்பா அம்மா துரத்திட்டான். பொண்டாட்டி இல்ல, பசங்க இல்ல, உங்களை காப்பாத்துவானா? அவன் குடும்பத்தை அவன் காப்பாத்தல, உங்க குடும்பத்தை விஜய் காப்பாத்துவானா? யோசிங்க. முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போயிட்டாங்களே, முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போயிட்டாங்களே. சாகடிச்சிட்டான் விஜய், சாகடிச்சிட்டான். இப்ப பழிச்ச அரசு மீது போலீஸ் மீது போடுறான். அந்த குரங்குங்க தமிழக வெத்துட்டு கிடக்கு, அந்த குரங்குங்க தான் பழி போடுறான். இந்த edappadi பழனிசாமி இதுல அரசியல், இதுல சதிக்குது. அந்த பிஜேபி சார்பா அந்த இந்தி இசை இது தீவிர விசாரணை பண்ணமா. அந்த ஆடு சொல்றான் அண்ணாமலை, டேய் நீ கரூர் தானே, போய் விசாரணை பண்ணு, போ விசாரணை பண்ணு. தலைவர் தளபதி பத்து லட்சம் அறிவிச்சிட்டார். அப்புறமா சொல்றான் அன்புமணி பத்து லட்சம் கொடுக்க வேண்டியதான். தலைவர் தளபதி பத்து லட்சம் அறிவிச்சார். எனவே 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 இதுக்கு முழு பொறுப்பு ஏய் விஜய், நீதான் முழு பொறுப்பு. தமிழக வெத்து வெட்டு கழகம் சொல்லி அவன் கூட இருக்கிறவங்க ஜாகிரதையா இருங்க. என்ன நடந்தாலும் திராவிட மாடல் அரசு, மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி தலைவர் தளபதி ஸ்டாலின் இருக்கிறார். நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். அந்த முப்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிற முப்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு தலைவர் தளபதி அண்ணன் உதயநிதி தொண்டனாக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கண்ணீர் அஞ்சலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Gudiyatham Kumaran.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.